ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். Hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
யானைகள் என்றாலே எல்லோருக்குள்ளும் ஓர் ஆவலும் அச்சமும் இருக்கும். கடவுளாக பார்க்கப்படும் யானைகள் காட்டிலும் நாட்டிலும் கொடூரமாக அழிக்கப்பட்டது என்னவோ உண்மைதான். காடுகளுக்குள் கடந்த கால பக்கங்களை புரட்டி பார்த்தால் தந்தங்களுக்காக வேட்டையாடப்பட்ட யானைகளின் எண்ணிக்கை நம் கண்ணில் நீர் வடியச் செய்யும். உலகம் முழுவதும் யானைகள் வேட்டை நடந்ததற்கான ஆதாரங்கள் நிரூபணமாகியுள்ளது. இன்றைக்கும் யானைகளின் நிலை அப்படித்தான். ரயில் தண்டவாளங்களை கடக்கும் போதும் காடுகளுக்குள் கேளிக்கை விடுதிகளில் மனிதர்களாலும் தந்தங்களுக்காக வேட்டையாடுவதும் என பல்வேறு காரணங்களால் யானைகள் அழிந்து வருகிறது. காடுகள் இருக்க வேண்டும் என்றால் யானைகளும் அதன் கால்தடங்களும் முக்கியம் என்பதை நாம் உணர்ந்தும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் பெரும் குற்றம் என்கின்றனர் யானை மீட்பு ஆர்வலர்கள். யானைகளை மீட்பதற்கு ஏன் இத்தனை குரல்கள் ஓங்கி ஒலிக்கின்றன என்பதற்கு கம்பளி யானைகள்தான் உதாரணம். மாமூத் யானைகள் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய அளவிலான இந்த யானை வர்க்கம் இன்று நம்மிடம் இல்லை. டைனோசர்கள் போல் காணாமல் போய்விட்டன. இதற்கு வேட்டையாடப்பட்டதே முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கும் ஆப்பிரிக்க யானைகளை விட உருவத்தில் இரண்டு மடங்கு பெரியதாக இருந்த கம்பளி யானைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். மாமூத் யானைகள் என்று அழைக்கப்படும் கம்பளி யானைகள் நான்கு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் பூமியில் வாழ்ந்த எலபென்டியா என்ற உயிரியல் குடும்பத்தைச் சேர்ந்த உயிரினமாகும். இவை பூமியின் வட அரைக்கோளத்தில் வாழ்ந்து வந்துள்ள பெரும் விலங்கினமாகும். இவை இன்றைய யானைகளின் மூதாதையர்களாக கருதப்படுகிறது. இவற்றின் உடல் முழுவதும் அடர்த்தியான ரோமங்களை கொண்டிருந்ததால் இவைகளுக்கு கம்பளி யானைகள் என்று மற்றொரு பெயரும் உண்டு. இன்றைய பெரிய யானைகளை விட பெரிய தந்தங்களை கொண்டிருந்தன. இவைகளின் தந்தங்கள் சராசரியாக ஐந்து புள்ளி இரண்டு மீட்டர் நீளமுடையது. தந்தத்தின் எடை தொண்ணூறு கிலோ வரை இருந்திருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. அப்படியென்றால் எப்படிப்பட்ட தந்தம் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். ஆதிகால மனிதர்களால் வரையறுக்கப்பட்ட குகை ஓவியங்களில் இவ்விலங்குகளின் உருவங்கள் வரையப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இவ்வினம் பூமியிலிருந்து முழுவதுமாக அழிந்து மறைந்து விட்டதாக அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். வட அமெரிக்காவிலும் வடக்கு யூரேஷியா பகுதியில் சைபீரியாவிலும் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள் மற்றும் பனியில் உறைந்த எலும்புக்கூடுகள் ஆகியவற்றில் இருந்து இந்த விலங்குகள் பற்றி அறிய வந்துள்ளது. குறைந்தது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டு வயதான இவ்விலங்கு பற்றிய முதலாவது தகவலினை யுரேஷியாவின் உறைபனி பரவலின் போது பெறப்பட்டது. ஷோங்குவா ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்ட படிமமே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட படிமங்களிலேயே மிக பெரியது. இந்த மாமூத் யானை ஏறத்தாழ ஐந்து மீட்டர் உயரம் இருந்திருக்கலாம் கூடும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. பொதுவாக மாமுத் யானைகள் ஆறு முதல் எட்டு டன்கள் எடை இருந்திருக்கலாம் எனவும் சில ஆண் மாமுத் யானைகள் பனிரெண்டு டன்கள் வரை இருந்திருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. இதேபோல் சைபீரியாவில் பனிக்கட்டிகளுக்கு நடுவில் புதைந்திருந்த மாமுத் யானை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த யானை சுமார் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. ஆண் யானையின் சிதைவடைந்த உடலை ரஷ்யாவின் சைபீரியா பகுதியில் உள்ள தைமூர் தீபகற்ப பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்பகுதியில் மான்களை மேய்க்கச் சென்ற டெல்சன் இனத்தைச் சேர்ந்த ஜார்கோவ் என்ற பெயருடைய குடும்பத்தினரால் பனிக்கட்டிகளுக்கு நடுவே புதைக்குழியில் கண்டுபிடித்தனர். இதனால் அந்த யானைக்கு ஜார்கோவ் என்ற பெயரிடப்பட்டுள்ளது. இந்த யானையின் தந்தத்தையும் பற்களையும் ஆராய்ந்த அறிவியலாளர்கள் இந்த யானை பதினோரு அடி உயரமானது எனவும் தனது நாற்பத்தி ஏழாவது வயதில் இறந்திருக்கலாம் எனவும் தீர்மானித்துள்ளனர். பனிப்பாறைகள் வெளியே இதன் தலைப்பகுதி திறந்திருந்த காரணத்தால் தலைப்பகுதி மட்டும் ஓரளவு சிதைவடைந்தும் மற்ற பகுதிகள் எவ்வித சேதமும் இன்றி முழுமையாக கிடைத்துள்ளது. இதனை ஆராய்ச்சி செய்த டிக்மோல் என்பவர் கூறுகையில், இதன் உடலை தொடும்போது உயிருள்ள விலங்கின் உடலை தொடுவது போன்ற உணர்வு தனக்கு ஏற்படுவதாக கூறியுள்ளார். ரஷ்யாவின் குளிர் அருங்காட்சியகத்தில் மக்கள் பார்வைக்காக இந்த அரிய யானையின் எலும்புக்கூடு வைக்கப்பட்டுள்ளது. ஜார்கோ கம்பளி யானையின் உடற்கலங்களிலிருந்து டி என் ஏ மூலக்கூறுகளை பெற்று குளோனிங் முறையில் இவ்விலங்கினை மீண்டும் உற்பத்தி செய்யலாம் என அறிவியலாளர்கள் திட்டமிட்டனர். ஆனால் அந்த காரியம் எளிமையானது அல்ல. அறிவியலாளர்களுக்கு இது ஒரு சவாலான விஷயம். அப்படியே குளோனிங் முறையில் கம்பளி யானைகளை உருவாக்கினாலும் அவை பிழைத்து வாழ்வதற்கு தேவையான இயற்கை சூழல் பூமியில் இப்போது இல்லை என ஆராய்ச்சியாளர் டிக்மோல் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளார். ஜார்கோ யானை உடலில் உறைந்த நிலையிலுள்ள அதன் விந்து கலங்களை பிரித்தெடுத்து இப்போதுள்ள பெண் யானைக்கு செலுத்துவதன் மூலம் கம்பளி யானையை ஒத்த புதிய விலங்கினம் ஒன்றை உருவாக்க முடியுமா என்று இன்று வரை ஆராய்ந்து வருகின்றனர். இதுவரை காலமும் அகழ்வுகளின் போது கிடைத்த எலும்புக்கூடுகளை வைத்துக் கொண்டே கம்பளி யானையின் உருவமைப்பு எப்படி இருந்திருக்கும் என்பதை ஊகிக்கப்படுகிறது. ஒருவேளை குளோனிங் முறையில் கம்பளி யானைகள் உருவாக்கப்பட்டாலும் அதன் மாதிரியாக மட்டுமே இருக்குமே தவிர அதுவாக இருக்கவே முடியாது என்பதே உண்மை. இதேபோல் கொலம்பிய கம்பளி யானை அல்லது கொலம்பிய மாமூத் என்பது கம்பளி யானையின் இனத்தைச் சேர்ந்த ஓர் யானை வகையாகும். இவ்வகை கம்பளி யானைகள் வட அமெரிக்கா கண்டத்தில் பொதுவாக வட ஐக்கிய அமெரிக்காவிலும் கோஸ்தாரிக்காவிலும் வாழ்ந்து வந்தன. இறுதியாக வாழ்ந்து வந்த கம்பளி யானை வகைகளில் இவையும் ஒன்றாகும். ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் ஆசியாவின் தெப்பேயில் இருந்து அமெரிக்காவிற்கு வந்த ஓர் கம்பளி யானை இனத்தில் இருந்தே கொலம்பிய கம்பளி யானைகள் இனம் புதிதாக உருவாகியுள்ளது. கலிபோர்னியாவின் சனல் தீவுகளில் வாழ்ந்து வந்த பிக்மை கம்பளி யானைகள் இக்கம்பளி யானை இனத்தில் இருந்தே உருவானதாகும். இவ்வகை யானைகளை ஒத்ததாகவே தற்போதைய ஆசிய யானைகள் காணப்படுகின்றன.
குறிப்பாக இந்த கம்பளி யானைகள் பனிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னரே பெருமளவு அழிவை தழுவியது. இதற்கு முக்கிய காரணம் கடைப்பனி யூழி காலத்தில் நடந்த தட்பவெட்ப மாற்றங்களும் இதன் இனம் அக்கால மனித இனங்களால் வேட்டையாடப்பட்டதுமே ஆகும். மனிதர்களின் தொடர் வேட்டையால் பல அரிய உயிரினங்கள் அழிந்தே விட்டது. அந்த நிலை இன்றும் தொடர்ந்து வருகிறது. இந்த கம்பளி யானைகள் எவ்வாறு மனிதர்களால் வேட்டையாடப்பட்டன என்பதை நீங்கள் நேரடியாக பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான பத்தாயிரம் பிசி எனும் ஆங்கில திரைப்படத்தை பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த படத்தில் கம்பளி யானை அனைத்து யானைகளுக்கும் தலைவன் என்றும் இந்த யானைகளை வைத்து பிரமிடுகளை கட்டவும் இதன் ரோமங்களை ஆடையாகவும் இதன் மாமிசம் மனிதர்களுக்கு உணவாய் இருந்தது போலவும் சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு கம்பளி யானைகள் நம் கண்முன் இல்லை என்பது எப்படி உண்மையோ அப்படித்தான் இன்றைக்கு நம் கண்முன் வாழும் யானைகளும். அதன் வாழ்விடங்களையும் அதன் வழித்தடங்களையும் நாம் தொடர்ச்சியாக வேட்டையாடி கொண்டிருந்தால் கம்பளி யானைகளின் நிலைதான் இன்றைய யானைகளுக்கும் என்பதை மட்டும் மனதில் பதிய வைக்க மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.